கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் மதுரையை சார்ந்த கண்ணன் என்கிற அன்பு சகோதரருடைய குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டுக்கொண்ட மிக முக்கியமான ஒரு விண்ணப்பம், சொந்த வீடை கர்த்தர் கட்டி கொடுக்கணும். பிரியமானவர்களே, தாவீது ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ண துணிகிறான். ஏன்னா கர்த்தர் சொன்னார், உனக்கு ஒரு வீடு கட்டி கொடுப்பேன். இப்போ சொல்கிற ஆண்டவரே, எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுப்பேன்னு சொன்னிடுற, அந்த வீடை கட்டி கொடுத்து அதை என்றென்றைக்கும் ஆசீர்வதிங்கப்பா. பாருங்க, ஆண்டவர் சொன்ன போல தாவீதுக்கு வீடை கட்டி கொடுத்தான். உங்களுக்கும் கர்த்தர் வீடை கட்டி கொடுப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, அன்பு சகோதரர் கண்ணன் அவர்களுக்காக, குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம். ஆசீர்வாதமான ஒரு வீடை நீர் கட்டி கொடுத்து அந்த வீட்டுக்குள் சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சியை நிரப்ப பண்ணும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, புதிய காரியத்தை நான் செய்வேன். புதிய காரியம் ஆண்டவர் செய்ய போகிறார். என்னென்ன காரியமெல்லாம் உங்கள் லைஃப்பில் நீங்கள் செய்யணும், இது புதுசாக இருக்குது, இதை செய்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்ய போகிறார். அதற்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், முந்தினவைகள் பழையவைகள் அதை நினைக்கவும் கூடாது, அதை சிந்திக்கவும் கூடாது. வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, ஏசாயா நாற்பத்தி மூணு பதினெட்டு பத்தொன்பது. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், வனாந்திரத்தில் வழிகள் அவாந்திரத்தில் ஆறுகளை உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுப்பேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, புதிய காரியம் நடக்கணும்னா பழைய காரியத்தை மறக்கணும். பழைய காரியத்தை யோசிக்கக்கூடாது, பழைய காரியத்தை சிந்திக்கக்கூடாது, பழைய காரியத்தை மனசுக்குள்ளே போட்டு குழப்பவே கூடாது. நல்ல கவனிங்க, பழசு பழசாக இருக்கட்டும். இஸ்ரவேல் தேசத்தில் வருஷத்தில் ஒரு பண்டிகை ஒன்று கொண்டாடுவாங்க. என்ன என்ன செய்வாங்க தெரியுமா? அவங்க வீட்டில் இருக்கிற பழைய பொருட்கள், தேவையில்லாத எல்லாத்தையும் என்ன செய்திருவாங்க? எரிச்சிருவாங்க.
அவங்க கேட்ட சொல்கிறாங்க, அதை பழசை எரிச்சாதான் புதிய காரியம் நடக்கும். ரெண்டாயிரத்தி ஆறாவது ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு சொந்த வீட்டுக்கு நாங்கள் வந்தோம். வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டுக்கு வந்தோம். அப்போ வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு வரும் பொழுது கர்த்தர் என் கூட சொன்ன, பழைய திங்ஸ் அத்தனையும் நீ கழிச்சிரு, எல்லாத்தையும் நான் புதுசாக தருவேன். ரொம்ப ப்ரெஷியஸான மிக முக்கியமான பொருட்களை மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாவற்றையும் கழித்தேன். அந்த வீட்டுக்கு வரும் பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரியத்தை பொறுப்படுத்தி செய்தாங்க. எல்லாமே புதிதாய் மாறியது. ஆச்சரியமாக இருந்துச்சு பாருங்க. ஏ எனக்கு செய்த தேவன் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? நிச்சயம் செய்வான். நம்ம லைஃப்பில் புதிய காரியம் வேணும். புதிய காரியத்தை நம்ம எதிர்பார்க்கணும். புதிய காரியம் நடக்கணும். புதிய காரியம் நடக்கும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத புதிய காரியம் நடக்கும். பாருங்க, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, மொர்தெகாயை தூக்கு போட்டு கொல்ல போகிறாங்க, யூத குலம் முழுவதையும் அழிக்கப்பட போகிறது. என்ன நடந்துச்சு? கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை செய்தான். மொர்தெகாயை கர்த்தர் உயர்த்தி விட்டா. எஸ்தர் ஒன்பது முதல் வசனத்தினுடைய கடைசி பகுதி. எல்லா காரியமும் பழைய காரியம் எல்லாம் மாறியது, புதுசாக மாறிடுச்சு. புதிய காரியம் பாருங்க, நிறைய காரியம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மொர்தெகாயுடைய கைக்கு அதிகாரம் வந்துட்டு, மொர்தெகாயுடைய கைக்கு மோதிரம் வந்துட்டு, மொர்தெகாய் அரண்மனையில் பெரியவனாய் மாறிடுறான். வாசல்ல இருந்தவன், சலிட்டடிச்சவன். ஸோ ஏன் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? நீங்கள் எதிர்பார்க்கணும். என் வாழ்க்கையிலையும் புதிய காரியங்கள், புதிய நன்மைகள். ஆண்டவர் எப்பவுமே புதுசு தான் தருவார் பாருங்களேன். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகள். நிறைய பேர் மிந்தி ஒரு கிருபை பெற்றிருப்பாங்க. அந்த கிருபையை வச்சு காலத்தை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த கிருபையை வச்சு ஊழியத்தை செய்துட்டு இருப்பாங்க. அந்த கிருபையை வச்சு பிஸ்னஸை செய்துட்டு இருப்பாங்க. அந்த கிருபையை வச்சு ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க அப்டேட் ஆகலை. ஆனால் டெய்லி காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகள். ஒரு நாள் அந்த கிருபை அடுத்த நாள் பழசாயிருது. அப்போ தினம் தினம் புது கிருபையை கொடுக்கிற ஆண்டவர் புதிய காரியத்தை செய்ய மாட்டாரா? புதிய காரியம் செய்ய மாட்டாரா?
ஒரு குறிப்பிட்ட பிஸ்னஸ்மேனை குறித்து என்று சொன்னாங்க. அவங்க சப்பல் போட மாட்டார், பல கோடிக்கு அதிபதி. ஆனால் தினம் அவர் போடுற சட்டை ஒயிட் சட்டை, அவர் போடுற ஒயிட் வேஷ்டி தினமும் புதுசு. அப்போ தான் அன்று என்று சொன்னார், ஒரு மனிதன் புது சட்டையும் புது வேஷ்டியும் தினமும் அவன் கட்டுறான்னா என் பிள்ளைகளுக்கு நீதியின் வஸ்திரம், ரட்சிப்பின் சால்வை தினம் தினம் புதுசாக நான் கொடுப்பேன். ஆசீர்வாதம் புது புது ஆசீர்வாதத்தை கொடுப்பேன். புதிய புதிய வழிகள் திறக்கப்படும், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போகும், எல்லாம் புதிதாகும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லாம் புதிதாகட்டும். அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. உங்க நாம மாத்திரம் மகிமைப்பட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய காரியம் நடக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.